வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள ஆறு புதிய அறிவிப்பு சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல முக்கியமான அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஆறு புதிய அறிவிப்புகள் சார்ந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் வர உள்ளது. அதாவது வரும் ஏப்ரல் மாதத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கும் என்று கூறப்படக்கூடிய நிலையில் இன்று பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த இந்த இடைக்கால பட்ஜெட்டில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் ஆகியோர் நலனை முன்னிலைப்படுத்திய பல புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார சவால்கள் நிலவிய சூழலிலும் அரசு நிதி வருவாய் குறைந்த நிலையிலும் அரசு ஊழியர்களின் நலனில் எந்தவித குறையும் எட்டாத வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்புகளை வழங்கியுள்ளது. அரசின் அனைத்து நலத்திட்டத்தையும் பொதுமக்களிடம் செவ்வன கொண்டு சேர்ப்பதில் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். சமூக பாதுகாப்பு திட்டங்கள், கல்வி, சுகாதாரம், வேளாண்மை, பொதுமக்கள் சேவை என அனைத்து துறையிலும் அரசு ஊழியர்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. அதனை உணர்ந்த தமிழ்நாடு அரசு அவர்களின் பொருளாதாரம் மற்றும் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்துள்ளது. ஆயுள் காப்பீடு பாதுகாப்பு. அரசு பணியாளர்கள் பணியாற்றும் போது எதிர்பாராத விபத்து மற்றும் இயற்கை மரணம் எட்டுமானால் அவர்களின் குடும்ப பொருளாதார சிரமத்தில் சிக்காமல் இருக்க ஆயுள் காப்பீடு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. விபத்து மரணத்திற்கு ரூபாய் ஒரு கோடி வரையிலும் இயற்கை மரணத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் வரையிலும் இத்திட்டம் வங்கி மூலம் செயல்படுத்தப்படுவதால் நிதி வழங்குவதில் வெளிப்படைத்தன்மை மற்றும் விரைவான செயல்முறை உறுதி செய்யப்பட்டு வருகிறது. திருமணம் மற்றும் கல்வி உதவி திட்டங்கள். பணியிடை மரணம் அடையக்கூடிய அரசு அலுவலரின் குழந்தைகளுக்கான திருமண உதவி மற்றும் உயர்கல்வி உதவி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருமண செலவிற்கான உதவி ரூபாய் ஐந்து லட்சம் முதல் ரூபாய் பத்து லட்சம் வரையிலும், உயர்கல்விக்கான உதவி ரூபாய் பத்து லட்சம். மேலும் அரசு அலுவலர்களின் குழந்தைகளுக்கான கல்வி முன்பணம் உயர்த்தப்பட்டுள்ளது.
தொழிற்கல்விக்கு ரூபாய் ஒரு லட்சமும், கலை மற்றும் அறிவியல் கல்விக்கு ரூபாய் ஐம்பதாயிரமும், அதேபோல் அரசு ஊழியர்களுக்கான திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது நடுத்தர வர்க்க அரசு ஊழியர்களுக்கு பெரிய நிவாரணம். பண்டிகை முன்பணம் மற்றும் பொங்கல் பரிசு. பண்டிகை காலங்களில் கூடுதல் செலவுகளை சமாளிப்பதற்கு அரசு ஊழியர்களுக்கான பண்டிகை முன்பணம் ரூபாய் இருபதாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் ஆறாயிரமாகவும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வூதியர்களுக்கான பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஆயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது ஓய்வூதியர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. மகப்பேறு விடுப்பு உயர்த்தப்பட்டுள்ளது. பெண் அரசு அலுவலர்களுக்கான மகப்பேறு விடுப்பு ஒன்பது மாதத்திலிருந்து பன்னிரண்டு மாதங்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது பெண்களின் உடல் நலம், குழந்தையின் பராமரிப்பு மற்றும் குடும்ப நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட முன்னேற்றமான முடிவாகும். பணியிடத்தில் பெண்களின் பங்கேற்பை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு முக்கிய சமூக நல நடவடிக்கையாக இது அமைகிறது. தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். அரசு ஊழியர்களின் இருபத்தி ரெண்டு ஆண்டுகால கோரிக்கையினை நிறைவேற்றக்கூடிய வகையில் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு இணையான பலன்களை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியான மாத ஓய்வூதியம், அகவலைப்படி உயர்வுடன் இணைப்பு, குடும்ப ஓய்வூதியம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் உறுதி, ஓய்வூதியத்தின் ஒரு பகுதியினை மொத்தமாக பெறக்கூடிய வசதி, இறப்பு மற்றும் ஓய்வுக்கால பணிக்கொடை. இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்காக மட்டும் ரூபாய் பதினோராயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது அரசு ஊழியர்களின் ஓய்வுக்கால பாதுகாப்பை வலுப்படுத்தும் மிகப்பெரிய பொருளாதார முடிவாகும். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அகவலைப்படி டிஏ. கொரோனா காலகட்டத்தில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை நிறுத்தி வைக்கப்பட்ட அகவலைப்படி உயர்வு மீண்டும் வழங்கப்பட்டுள்ளது. இது அரசு ஊழியர்களுக்கு நேரடி நிதி நிவாரணமாக அமைந்துள்ளது. அகவலைப்படி உயர்வு வழங்கப்பட்டதன் மூலம் உயர்ந்து வரும் வாழ்க்கை செலவை சமாளிக்க உதவியாக இருக்கும். அதேபோல் ஈட்டிய விடுப்பை பணமாக மாற்றி பெறும் நடைமுறையும் மீண்டும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பணியாளர்கள் தங்கள் சேமிப்பை மேம்படுத்தி கொள்ளும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த இடைக்கால பட்ஜெட் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் நலனை மையப்படுத்திய சமூக நீதி பட்ஜெட்டாக அமைகிறது. சம்பள உயர்வு, அகவலைப்படி, காப்பீடு, கல்வி உதவி, திருமண உதவி, பண்டிகை முன்பணம், மகப்பேறு விடுப்பு, உறுதியான ஓய்வூதியம் என்ற அனைத்து நிலையிலும் பாதுகாப்பு வலையமைப்பை வலுப்படுத்தும் வகையில் அறிவிப்புகள் செய்யப்பட்டுள்ளது. நிர்வாகத்தின் முதுகெலும்பாக விளங்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு இந்த பட்ஜெட் நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் நிதி நிலைமைத்தன்மையை கொடுக்கும் முக்கிய ஆவணமாக பார்க்கப்படுகிறது. இந்த பட்ஜெட்டை ஒட்டி அறிவிக்கப்பட்டுள்ள ஆறு இந்த முக்கிய அறிவிப்புகள் சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.